Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலாளர் தோழர் இள புகழேந்தி அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
தமிழ்நாட்டுல சமீப காலமா பாஜக வெர்சஸ் காங்கிரஸ் அப்படின்ற ஒரு மோதல் ஏற்பட்டுட்டே இருக்கு. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரான செல்வ பெருந்தகை ஆன பிறகு பல கவுண்டர் அட்டாக் நடந்துட்டே இருக்கு. பூரி ஜெகநாதர் கோவில்ல இருந்துகிட்டு தமிழ்நாட்டை குறை சொல்லியதற்காக காங்கிரஸ் வந்து பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் அப்படின்ட்டு அறிவிக்கிறாரு. அதற்கு Annamalai என்ன சொல்றாரு, வர பத்து பேருக்கு நாங்க சாப்பாடு போட தயாரா இருக்கோம், வாங்க யாராவது வரேன்னு சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் கேட்கிறாரு. இப்போ அதுக்கு EVKS elongovan அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருக்காரு. ஆஹ் நீங்க சமைச்சு வைங்க, கூட மாட்டுக்கறி சேர்த்து சமைச்சு வைங்க அப்படின்னு ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுத்திருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவர்களுக்குள் இருக்கிற மோதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. ஒடிசா ஒடிசாவுல Pandian I A S officer ten years மேல இருக்கார். நவீன் பட்நாயக் சிஎம். நவீன் பட்நாயக் கிட்ட அவர் பணியாற்றுகிற பொழுது அவருடைய சிறந்த அட்மினிஸ்ட்ரேஷன், அவருடைய எக்ஸலன்சி பாயிண்ட் ஆஃப் ஒர்க்ஸ், அந்த ஒர்க்கு அந்த அடிப்படையெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே அவரை விரும்ப ஆரம்பிச்சாங்க. விரும்ப ஆரம்பிச்ச உடனே அந்த ஐஏஎஸ் ஆபீசரை தனக்கு துணையாக வைத்துக்கிட்டாரு நிர்வாகத்து ரீதியாக.
ம்.
அதற்கு பிறகு இப்ப அவரு அந்த கட்சியிலே சேரணும்னாரு, சேர்ந்துக்கிட்டாரு. அது அங்க நடக்கிற அரசியல்.
ம்.
அதுல அவர் ஒண்ணும் சீஃப் மினிஸ்டரா வர்றாரு, அது இது அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ஓகே.
ஆனால் அவசரப்பட்டு மோடி ஒரு தமிழனை பற்றி குறை சொல்லுகிற அளவுக்கு அதை வந்து இந்த பூரி, அந்த பூரி ஜெகநாதர், பூரி ஜெகநாதர், பூரி ஜெகநாதர் அந்த கோயிலுடைய உள்ளறை சாவி காணாமல் போய்விட்டது, தமிழ்நாட்டுக்கு போய்விட்டதான்னு பாண்டியனை வைத்து கொண்டு மனசுல பேசுறாரு.
ம். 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 ம்.
அப்போ பாண்டியன் அங்க பவர்ல இருக்கிறாரு, ஓ அந்த சாவி தமிழ்நாட்டுக்கு திருடி போயிட்டாங்க அப்படின்னு எல்லோரையும் இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி மோடி பேசினார்.
ம். ம்.
நாம என்ன சொல்ல வரோம், அப்பதான் பாண்டியன் கூட சொன்னார், அழகாக சொன்னார், நான் வந்து இங்க இருக்கிறேன், இங்க பணியாற்றிக்கிட்டு இருக்கிறேன், நாற்பது வருடம் ஆகுதுங்க அந்த உள்ளறையை திறந்து, ஃபார்ட்டி இயர்ஸ் ஆகுது அந்த உள்ள கதவை திறந்து.
ம்.
அந்த சாவி தொலைஞ்சு போயிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீ தான் வந்துட்டு இல்ல, உன் கோயில் தானே ஜெகநாதர் உன் பக்தர்னு வேற சொல்றாங்க, நீ அதோடைய பக்தரா இரு, யார் ஆஹ்
ம். ம். ஓகே. கூட்டணியில வேற இருந்தாங்க. அவங்க கூட்டணி கூட்டணியில வேற இருந்தாங்கல்ல, விஜய் ஜனதா கூட கூட்டணி வேற இருந்தாங்க.
ஆஹ் நீ ஆஹ் நவீன் பட்நாயக் நீ என்ன பண்ணிருக்கணும், சாவியை தேடி இருக்கலாம், எடுத்திருக்கலாம். அதை தான் அவர் சொல்றார். உங்களுக்கு இல்லாத அதிகாரமா, உங்களுக்கு இல்லாத அதிகாரிகளா, ஏன் செய்யல, பேசாம இருந்தீங்க.
ம்.
இப்ப தேர்தல் நேரத்துல இதை எடுத்து வந்து பேசுறீங்க. ஹைகோர்ட் உத்தரவு கொடுத்ததுன்னா நாங்கள் அதை திறக்க தயாராக இருக்கிறோம், டூப்ளிகேட் சாவி செஞ்சு நாங்க திறப்போம், வேணா திறக்கும் போது நீங்க வேணா வாங்க அப்படின்னு அவரு கொடுத்தாரு. அதுல இன்னொரு ஒரு உண்மையை நான் இங்க சொல்லி ஆகணும். பாண்டியன் இருக்காரு இல்லையா ஆபீசர், நல்ல தமிழர், நல்ல பேருடையவர். அவரு துணைவியார் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் தான். அந்த அம்மா ஒடிசா.
ஒடிசாவை சேர்ந்தவர்கள், ஒடிசா மாநிலத்தில் மக்கள் தொகை வர பிரஜை அவங்க. ஒடிசா பெண்ணை தமிழன் வந்து திருமணம் செஞ்சிருக்காரு. தமிழர்களும் ஒடிசார்களும் அந்த குழந்தைகள்லாம் அவங்களுக்கு இருக்கு. ஒடிசா மக்கள் ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
நீ எதுக்கு குதிக்கிற? ஒரு தமிழன் அங்கு இருக்கிறதா ஆட்சிக்கு வருவதா யார்? அமித்ஷா. தமிழன் வந்து ஒடிசாவை ஆட்சி செய்யலாமா அப்படின்னு சொல்ற இந்த நபர்கள் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
ஓ.
இப்ப நம்ம அத்வானி இருந்தார்ல, அத்வானி இருந்தார்ல, அவர் எங்க பிறந்தாரு?
ஆமா.
எந்த நாடு?
பான்- இது பாகிஸ்தான்.
பாகிஸ்தான். பாகிஸ்தான் பிறந்த அத்வானி வந்து இங்க துணை முதல் பிரைம் மினிஸ்டரா இருக்கலாமா?
ஓ.
அது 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 நீங்க ஒத்துக்குவீங்களா? அப்ப இங்க தமிழன் ஒருத்தன் இருக்கிறதுனால சாவி சொன்னில்ல, ஒண்ணு தெரியுமா? இன்னொன்னு, நரேந்திர மோடி நிற்கின்ற தேர்தலில் நிற்கிற வாரணாசி இருக்குல்ல, அந்த வாரணாசி தொகுதியினுடைய தேர்தல் அலுவலர் ஆர்ஓ ஆபீசர் யார் தெரியுமா?
ம். ம்.
ஒரு தமிழன். இந்த ஆளு தோத்து போயிட்டா தமிழர்கள் தான் என்னை தோற்கடித்தார்கள் கத்துவார்.
ஓ, ஓ.
இப்ப இந்த தேர்தல்ல மிஸ்டர் மோடியினுடைய தொகுதியினுடைய தே தேர்தல் அலுவலர். எதுக்காக இதை சொல்றோம்னா, தமிழ், தமிழர்கள், தமிழ் சம்பந்தப்பட்டது எதுவுமே பிஜேபி பிஜேபிக்கு ஒத்துக்காது, ஆர் எஸ் எஸ்க்கு ஒத்துக்காது.
ம். ஓகே, ஓகே.
ஆனாலும் கூட அவர்களுடைய பார்வையில் பொதுவாக பிரிவினை தான் பார்ப்பாங்க.
ஓ. ம்.
அந்த பிரிவினை வேலையை இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ. ஓகே. இது ஒரு செப்பரேட்டிஸ்ட கிரியேட் பண்ற மாதிரியான ஒரு விஷயமா பாக்குறீங்க நீங்க.
ஆமா, உண்மை.
ஓகே. இப்போ இந்த, இந்த டிஸ்கஷன் இப்போ காங்கிரஸ்குள்ளயும் பாஜகக்குள்ளயும் ஒரு பெரிய கருத்து மோதல்களை உருவாக்கி இருக்கு. ஆஹ் இவங்க வந்து போராட்டத்துக்கு அறிவிங்க அப்படின்னு இவங்க சொல்றதும், ஆஹ் வர பத்து பேருக்கு நான் சாப்பாடு போடுற தயாரா இருக்குன்னு சொல்ற Annamalai யும், ஆஹ் மாட்டுக்கறி சமைச்சு போடு அப்படின்னு சொல்ற EVKS elongovan, இந்த முரண்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த முரண்பாடுகள் எப்படின்னா, காங்கிரஸ் நம்ம EVKS எல்லாம் சாதாரண ஆள் கிடையாது. ஈவி கே இளங்கோவன்னா இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்ல அவர் எவ்வளவு காலமா இருந்திருக்காரு, எத்தனை பேருக்கு பதில் சொல்லியிருக்காரு, எப்படி சொல்லியிருக்காரு நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
போர் டுவெண்ட்டி மேல ஆட்டுக்குட்டி Annamalai தான் புதுசா வந்தவர், ஐபிஎஸ் இருந்தவர்.
ஓகே. ஓ.
அங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு எல்லாரும் எதிர்ப்பு வந்தோடனே ரிசைன் பண்ணிட்டு உடனே ஐபிஎஸ் ஆபீசர் இங்க வந்து மாநில தலைவராக அந்த பிஜேபி காவி கூட இங்க உணர்ந்து விட்டுச்சு.
ம்.
அரசியல் பொது வாழ்க்கையே இப்பதான் ஒண்ணு தெரியுமா? Annamalai திடீர்னு பஸ்ல ஒண்ணு இறங்கி விட்டு பாருங்க ஏதாவது ஊர்ல, திரும்பி கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. இந்த ஆள் பாட்டுக்கு போகலாம், இந்த ஆள் பாட்டுக்கு நடந்து போகலாம். ஆயிரம் பேர்ல நூறு பேர்ல ஒரு ஆளா தான் போவார். மக்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவ்வளவு பெரிய செல்வாக்கு உள்ள ஆளு. எதுக்கு சொல்றோம்னா, பொது வாழ்க்கைக்கே புதுசு. ஆனா பொது வாழ்க்கையில் அனுபவம் பெற்றவர்கள் பேசுறாங்க.
<laughs>
இந்த புதியவர் வந்து இந்த க கருத்து எல்லாம் பேசும்போது அவனுக்கு புரியுற மாதிரி ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
மாவோ சொன்னதுதான், நீங்கள் எடுக்க வேண்டிய ஆயுதத்தை உங்கள் எதிரி தான் தீர்மானிக்கிறார்.
ம்.
செஞ்சு சீனாவினுடைய ஒரு மாவோ சொன்ன வார்த்தை அற்புதமான வார்த்தை.
ஓகே, ஓகே.
நீ எடுக்க வேண்டிய ஆயுதத்தை உன் எதிரி தீர்மானிக்கிறான். இப்ப எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அதைத்தான் நீங்க எடுத்து அடிப்பீங்க. இப்ப போர் டுவெண்ட்டி மலை எடுத்திருக்கிறதுக்காக நம்ம இளங்கோவனார்லாம் இந்த பதில சொன்னாங்க.
ம்.
ஆஹ் சமைச்சு வை, நாங்க வரோம், என்ன இப்ப மாட்டுக்கறியும் சேர்த்து வை அப்படின்னு அவருக்கு புரியுற மாதிரி செவுல்ல அரைகிற மாதிரி பதில் கொடுத்துருக்காங்க.
<laughs> <laughs>
அதான் நான்
கம்- கமலாலயத்துல இருக்கிறவங்க பதறி இருப்பாங்களோ?
கமலாலயத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நீங்க பதவி இருப்பாங்கன்னா நினைக்கவே வேணாம். பிஜேபி என்பதுல எல்லாருமே தீவிரமான கட்சி இல்லை.
ம்.
இன்னைக்கு காசுக்காகவும் அதிகார பரவலுக்காகவும் அதுல போய் ஒட்டிக்கிட்டு இருக்கிறவங்க நாளைக்கு மோடி இறங்கி போன உடனே கமலாலயத்துல இருக்கிற நாலு பேர்ல ரெண்டு பேர் இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அதான் உண்மையான நிலைமை. அங்கெல்லாம் ஒண்ணும் பதற்ற இடத்துல வராது. நமக்கெல்லாம் தெரிஞ்சதுதான் யாரும் கடவுளின் அவதாரங்கள் இல்ல.
ஓ! ஓ!
நீங்க சாதாரணமா நினைக்க கூடாது.
<laughs> சரிங்க சார். இப்போ ஜூன் நான்கு ரிசல்ட்டுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ஏதேனும் அரசியல் மாற்றம் வருமா? அது குறிப்பா பாஜகல ஏதேனும் மாற்றங்கள் வருமா? Annamalai யினுடைய பதவி அப்படியே தான் தொடருமா? இல்ல Annamalai யினுடைய பதவியை நீக்கிட்டு வேற யாருக்காவது கொடுப்பாங்களா? இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அதிமுகவும் சில சலசலப்புகளை ஏற்படுத்திட்டே இருக்கு. அதிமுகலையும் உள்கட்சி பூசல் நடந்துட்டே இருக்கு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
பிஜேபியை ஒரு கட்சியாவே பார்க்க ஏன் அப்படி சொல்றோம்னா, தெளிவா ஒருத்தர் இருப்பார், அவர் நிறைய தப்பு பண்ணுவார், எல்லா இடத்துலயும் மாட்டுவார், எல்லா இடத்துலயும் நடவடிக்கை எடுக்க மாட்டார். அதே பதவியில தொடர்ந்து இருப்பாங்க. இப்ப எத்தனை பேர் நீங்க பாக்குறீங்க? எவ்வளவு பேர் மேல இது இருக்குது? பிஜேபிய ஒரே ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? சுப்பிரமணிய சாமி. சுப்பிரமணிய சாமி என்கின்ற ஒரு நபர் ஒரு கான்ஸ்பிரசி, சரியான ஒரு கிரிமினல்வாதி, தமிழர்களுக்கு எதிராக என்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கிரிமினல் தான் சுப்பிரமணிய சாமி. தெரியாம நம்மளுக்கு நல்லது பேசுற மாதிரி தெரியுமே தவிர, ஆனா உண்மையில தமிழர்களே அந்த அளவுக்கு ஒத்துக்காது. தமிழை அழிக்கணுன்றதுல தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளு அந்த சுப்பிரமணிய சாமி.
Annamalai யாருன்னு தெரியாதுன்றாரு.
காவி காவி கூட்டத்துல இருக்கிற அந்த சுப்பிரமணிய சாமி மோடியை விட்டு லெப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு. இப்ப மோடியினுடைய அரசாங்கத்துல வந்து இவ்வளவு ஊழல் இருக்கு, கார்பரேட் கம்பெனிகள் இவ்வளவு இதாச்சு, எப்படி இவங்களுக்கு இதை ஒதுக்குன, எப்படி அதை ஒதுக்குன, அதானிக்கும் அப்பா இவங்களுக்கு அம்பானிக்கும் என்ன பண்ண, சுப்பிரமணிய சாமி தான் எடுத்து அதிகபட்சமா வெளியில விட்டது.
ஓகே. ம். ம். ம்.
அப்படி செய்த சுப்பிரமணிய சாமி இன்னைக்கும் பிஜேபியில ஒரு பதவியில தெளிவா அவர் பாட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு, நடவடிக்கை எடுக்கல. அப்ப அது ஒரு கட்சியா? நல்லா தெரிஞ்சுங்க. எதுக்கு சொல்றோம்னா, அது ஒரு அமைப்பு ரீதியாக கட்சி ரீதியாக இல்லை. காரணம் இருக்கவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு தேவைப்படுற நேரத்துல அவன் அவனையும் பயன்படுத்திக்கிட்டு கலவரம் கலாட்டா பண்றதுக்கு பயன்படுத்துற கூட்டம் தான் அந்த பிஜேபி.
ஓகே, ஓகே. ம்.
அதனால பிஜேபி வந்து நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதான்றதை பத்தி நீங்க நினைக்கவே வேணாம்.
ஓகே, ஓகே.
அதெல்லாம் அந்த கட்டத்துக்கே நம்ம போகவே முடியாது. தேர்தல் முடிஞ்ச பிறகு தமிழ்நாட்டுல இந்திய கூட்டணி ஆட்சி வந்தவுடனே இன்னைக்கே பல்வேறு திட்டங்களை, நல திட்டங்களை மாணவர்களுக்கு எதிர்காலத்திற்காக நம்முடைய முதலமைச்சர் வாக்களித்தவர்களுக்கும் சரி வாக்கு அளிக்காதவர்களுக்கும் சரி முதல்வராக இருந்து உழைச்சிக்கிட்டு இருக்காரு, பணியாற்றுகிறார்.
ஓகே. ம்.
இன்னைக்கு இருக்கிற நிதி நெருக்கடி யார் மோடி கொடுக்கறது?
இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தொல்லை கொடுக்கறது, கொடுக்கறது, எதையும் நாங்கள் செய்ய மாட்டோம், ஆனா அதையும் மீறி எப்படியா நீ செய்யற என்று ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தான் நாம என்ன சொல்றோம்னா, நம்முடைய அரசுக்கு நல்லது நடக்கும், தமிழர்களுக்கு ஒளிமயமான வாழ்வு கிடைக்கும், தமிழ்நாட்டிற்கு இன்னொரு சிறப்புகள் வந்து சேரும், முதல்வர் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வராரோ எல்லாம் ஓகே ஆகும்.
ம். ம். ஓகே.
அதனால நம்ம வரவேற்கிறோம்.
கட்டாயம் சார். எல்லாத்துக்கும் ஜூன் நான்காம் தேதி தான் தெரியும் இந்த தமிழ்நாடினுடைய மாற்றம் என்ன, இந்தியாவினுடைய மாற்றம் என்ன அப்படின்றது. ரொம்ப தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. இந்த அரசியல் சூழலை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றத ரொம்ப நேரம் எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி.
வணக்கம், அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.